தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். யாரும் எதிர்பார்க்காத வகையில் இன்று ஒரு திடீர் திருப்பம் தமிழக அரசியல்ல. விஜய் அவர்கள் அவருடைய கட்சி பெயரை அறிவித்திருக்கிறார். பொதுவா யாருமே வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, இன்னைக்கு திடீர்னு விஜயோட கட்சி பெயர்லாம் வெளியே வரும் அப்படின்லாம் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நம்ம சேனல்ல சொல்லியிருந்தோம், விஜய் அவர்களினுடைய மக்கள் இயக்க நிர்வாகிகள் நேரடியாக டெல்லி சென்றிருக்கிறார்கள், ஒரு குழுவாக டெல்லி சென்றிருக்கிறார்கள். விஜய் அவர்கள் அரசியல் கட்சி துவங்க போகிறார், அந்த கட்சியின் பெயரை பதிவு செய்வதற்காக டெல்லிக்கு சென்று வந்தார்கள் என்றெல்லாம் நாம் சொல்லியிருந்தோம். ஆனா இவ்வளவு சீக்கிரமாக கட்சியின் பெயரை அறிவிப்பாங்க, அதுவும் சினிமாவுல இனிமே நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையையும் நம்ம விஜய் அவர்கள் அறிவிப்பார் என்று யாருமே எதிர்பார்க்கல. சோ யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை தான் தற்பொழுது விஜய் அவர்கள் செய்திருக்கிறார். இப்போ இந்த பதிவுல நாம என்ன பேச போறோம் அப்படின்னா மூணு பாயிண்ட் வந்து இதுல எடுத்துக்க போறோங்க. விஜய் அவர்களினுடைய இந்த அரசியல் வருகையில மூணு பாயிண்ட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, விஜயின் அரசியல் வருகை சரியா தவறா? விஜய் அவர்கள் இப்ப அரசியலுக்கு வரணும்னு முடிவெடுத்துட்டாரு, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இது சரியா தவறா? இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, மக்களின் ஆதரவு எப்படி இருக்கும்? நடிகர் விஜய் அவர்களுக்கு நம்ம தமிழக மக்களினுடைய ஆதரவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியதால் தமிழக அரசியலில் எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும், தமிழக அரசியல்ல இது வந்து எந்த மாதிரியான தாக்கத்தை தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது மூணாவது பாயிண்ட். இப்ப இந்த மூணு பாயிண்ட்டை பத்தி தான் நாம பேச போறோம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை நாம எடுத்துப்போம். விஜயின் அரசியல் வருகை சரியா தவறா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய அனைவருமே கட்சி தொடங்கலாம், அரசியலுக்கு வரலாம், தேர்தலில் போட்டியிடலாம், எல்லாருக்குமே சம உரிமை உண்டு. இவங்க தான் தேர்தலில் நிக்கணும், இவங்க தான் கட்சி தொடங்கணும், இவங்க தான் வரணும் வரக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு சட்டமும் வந்து இந்தியாவுல கிடையாது. இந்திய குடிமகன்கள் அனைவருக்கும் பொதுவான சட்டம் தான் தேர்தல் விஷயத்துல, அதாவது அரசியல் விஷயத்துல, சரிங்களா? அதனால நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். அவருக்கு நம்மளும் வந்து கட்சி தொடங்கலாம், நம்மளும் வந்து நாளைக்கு அரசியல் ஏதாவது வரலாம் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வந்திருக்கும். ஒண்ணு மக்களுக்கு நல்லது செய்யலாம் அப்படிங்கிற எண்ணமும் அவருக்கு வந்திருக்கலாம். இல்ல நமக்கு வந்து நிறைய சப்போர்ட் இருக்கு, மக்கள் சப்போர்ட் இருக்கு, நம்ம வந்து நடிகர் என்ற அந்த ஒரு பப்ளிசிட்டி இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச முகம், அதுவும் வந்து ஏழையிலிருந்து சின்ன குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும், பெரும் பணக்காரர்கள் இருக்கக்கூடிய வயசானவங்க வரைக்குமே எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு முகம் விஜய். சோ நம்ம வந்து இந்த அளவுக்கு ஃபேமஸா இருக்கிறோம், சோ நம்ம ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது, நம்ம வந்து ஒரு கட்சி தொடங்கி நம்ம ஏன் முதலமைச்சர் அதுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாதா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவருக்கு வந்திருக்கலாம். இல்ல நம்ம மக்களுக்கு ஏதாவது செய்யணும், நம்ம வந்து கட்சி தொடங்கி நம்மளா செய்யணும், நம்ம நடிகரா இருந்தோம்னா செய்ய முடியாது, சோ நம்ம செய்வோம், எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர், அதாவது நம்ம விஜய் அவர்கள் இப்படிப்பட்ட முடிவையும் எடுத்திருக்கலாம். இதுல வந்து அவர் எதை வேணாலும் யோசிச்சிருக்கலாம், அது வந்து அவரோட தனிப்பட்ட விருப்பம் தான். ஆக மொத்தம் நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியது அவருடைய தனிப்பட்ட விருப்பம் என்பதால அது சரி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது தவறுன்னு சொல்ல முடியாது. அது தவறுன்னு சொல்றதுக்கு நமக்கு வந்து உரிமை கிடையாது. நான் வந்து அவருக்கு சப்போர்ட்டா பேசுறேன். இந்திய குடிமகன்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக அரசியலுக்கு வரலாம், தேர்தலில் நிற்கலாம், கட்சி தொடங்கலாம், எல்லாமே செய்யலாம். அதன்படி பார்க்கும் பொழுது நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தது சரிதான். அதனால வந்து அவர் அரசியலுக்கு வந்தது தப்புப்பா, இவங்க தான் அரசியலுக்கு வரணும், இவங்க தான் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லவும் கூடாது. நம்மளே நம்ம நான் வந்து நம்ம சேனல்ல நிறைய முறை சொல்லியிருக்கேன், நடிகர்கள் அரசியலுக்கு வந்தா மக்கள் ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா அவங்க அரசியலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத நான் சொன்னதில்லை. அவங்க அரசியலுக்கு வரலாம், மக்கள் வந்து கவனமா இருங்க, அவங்க அரசியலுக்கு வந்தாலும் மக்கள் யாரும் வாக்களிக்க வேண்டாம். ஏன்னா சினிமா நடிகர்களுக்கு அரசியல் அந்த ஒரு அனுபவம் என்பது கிடையாது, அரசியல் பற்றி அவர்களுக்கு எதுவும் தெரியாது, நாட்டை ஆளுவதை பற்றியும் எதுவும் தெரியாது. அதனால வந்து சினிமா நடிகர்கள் இருந்தா கவனமா ஓட்டு போடுங்க, அவங்கள வந்து தேர்ந்தெடுக்க வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்த நம்மளே சொல்லியிருப்போம். ஆனா இதுல வந்து விஜய் அவர்கள் அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது, விஜய் அவர்கள் அப்படின்னு வரும்போது அதுல வந்து சில பாயிண்ட்ஸ் எல்லாம் அவருக்கு இருக்கு. என்ன அப்படின்னா, இதற்கு முன்னால அவருக்குன்னு சில பிளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு. இதற்கு முன்னால தமிழகத்தை ஆட்சி செய்த ஆஹ் முதலமைச்சர்கள் கருணாநிதியாக இருக்கட்டும், அண்ணாதுரை விட்டுருங்க, அண்ணாதுரை வந்து தமிழ்நாடு தான், அவர் தமிழரும் தமிழர் முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர். கருணாநிதியாக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இவங்க மூன்று பேரும் மூன்று பெரும் தலைவர்களா இருந்தாங்க. இப்ப ஸ்டாலினாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து வெளி மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். சோ தமிழ்நாட்டை வந்து தமிழர்களால ஆள முடியல, திராவிடம் வந்து தமிழர்களை அழித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு நாம பேசிக்கிட்டு இருந்தாலும், இந்த மூன்று தலைவர்கள் ஸ்டாலினோட சேர்த்து நான்கு தலைவர்கள், இவங்க இவங்க எல்லாருமே வந்து வெளி மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது விஜய் அவர்கள் தமிழர், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. சைவ பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர். ஆனா அவர் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டாங்க. அவங்க அப்பா வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டாரு. யாரு? எஸ் ஏ சந்திரசேகர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டாரு. அதனால தமிழ் சமூகத்தை சேர்ந்த ஒரு தமிழர் கட்சி தொடங்கி இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்துல நாம வந்து கொஞ்சம் சப்போர்ட்டும் பண்ணலாம். ஆனா அதுல வந்து தப்பும் கிடையாது. அதே நேரத்தில் எல்லாரும் பண்ணுவாங்களா சப்போர்ட் அப்படிங்கிறதையும் நாம யோசிக்கணும். இப்ப விஜய் அவர்களையுமே வந்து நாம தனிப்பட்ட முறையில யோசிச்சு பார்த்தோம்னா அவர் வந்து இவ்வளவு காலமா நடிகரா தான் இருந்திருக்காரு. அவருக்கு அரசியல் தெரியுமா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல.
அதனால மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது கவனமா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சினிமா நடிகர்கள் அது யாராக இருந்தாலும், அது தமிழராக இருந்தாலும் சரி அல்லது வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, சினிமா நடிகர்கள் அப்படின்னு வரும்பொழுது மோஸ்ட்லி நீங்க செலக்ட் பண்ண வேண்டாம், அவங்கள வந்து தலைவரா செலக்ட் பண்ண வேணாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவார் வந்துட்டாரு. இனிமே வந்து அவரு முதலமைச்சர் ஆவதும் அல்லது அவருடைய கட்சி வெற்றி பெறுவதும் ஆட்சியை பிடிப்பதும் எல்லாமே மக்கள் கையில தான் இருக்கு. சோ இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஃபர்ஸ்ட் கேள்வி இருக்கு இல்லையா, அதை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்தது சரி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ரெண்டாவதாக மக்களின் ஆதரவு கிடைக்குமா, இங்கதான் வந்து சிக்கல் இருக்கிறது. இதுலதான் அப்ப இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பேசும்பொழுது விஜய்க்கு சப்போர்ட்டா பேசுற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த ரெண்டாவது பாயிண்ட்ல வந்து இப்ப நான் சொல்ல போறேன் பாருங்க, அதுல வந்து என்ன சொல்லுவீங்க, நீங்க விஜய் எதுக்குறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா அந்த ரெண்டாவது பாயிண்ட் அந்த மாதிரி மக்களினுடைய ஆதரவு விஜய்க்கு கிடைக்குமா அப்படின்னு நாம பார்த்தோம்னா அதுலயும் வந்து இந்த மக்களை ரெண்டு மூணு விதமாக நாம பிரிக்கணும். முதல்ல வந்து இளைஞர்கள் அப்படிங்கிற ஒரு கேட்டகிரிக்கு நாம பிரிச்சிடணும். அதாவது இந்த டீனேஜ்ல இருக்கவங்க, அதுக்கப்புறம் இளைஞர்கள், இவங்களை வந்து நாம பிரிச்சுட்டோம் அப்படின்னா இந்த டீனேஜ் யங்ஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் விஜய்க்கு சப்போர்ட்டா தான் இருப்பாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்துல கொஞ்சம் ஒரு முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது விஜய்க்கான ஆதரவு என்பது குறைவாக இருக்கிறது. டீனேஜ் பசங்க முப்பது வயசுக்கு கீழே இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அப்படின்னா விஜய்க்கு சப்போர்ட் நிறைய இருக்கு. ஸோ தேர்ட்டி பிளஸ் அதுக்கு மேல போகும்போது விஜய்க்கான ஆதரவு என்பது குறைவாக இருக்கிறது. அந்த ஆதரவை பெறணும் அப்படின்னா அவர் வந்து மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்கள் அவர் ஏதாவது செய்யணும். அப்புறம் வந்து நல்ல பிரச்சாரம் எல்லாம் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கணும். ஒரு எலெக்ஷன் வருதுன்னா நான் பிரச்சாரம் வந்து அதிகமா இருக்கணும். நன்றாக பேசக்கூடிய ஆட்களை வந்து கட்சி நிர்வாகிகளா போட்டு இந்த தேர்தல் பணிகளெல்லாம் ரொம்ப கவனமா கையாளணும். சினிமா என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அது வந்து விஜய்க்கு தெரியுமாங்கிறது தெரியல. இந்த சினிமாவுல பண்ற மாதிரியே அரசியல்ல செய்ய முடியுமான்னு கேட்டா நிஜமா முடியாது. சினிமா வந்து அங்க டைரக்டர் இருப்பாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் இருப்பாங்க, டெக்னீஷியன் இருப்பாங்க. நீங்க ஒரு தப்பு பண்ணீங்கன்னா சார் இது வந்து தப்பு அப்படின்னு வந்து அவர் முன்னாடி போய் சொல்றதுக்கே பயப்படுவாங்க. அவரை வந்து அந்த தப்பையும் சரி பண்ணிடுவாங்க, எடிட்டிங்ல சரி பண்ணிடுவாங்க. ஆனால் அரசியலை பொறுத்தவரை நீங்க தப்பு செஞ்சீங்க, ஏதாவது ஒரு சின்ன தப்புல மாட்டினா கூட அங்க எடிட்டிங்கும் பண்ண முடியாது, கட்டும் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது, ரீடேக்கும் பண்ண முடியாது. நடந்தது நடந்ததுதான். சோ இதுதான் சினிமாவுக்கும் அரசியலுக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசங்கள். இதை வந்து விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சினிமால தப்பு பண்ணீங்கன்னா அதை கட்டு எடிட்டிங் எல்லாத்தையும் வச்சு சரி பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஏதோ ஏதோ போட்டு சரி பண்ணி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நீங்க செஞ்ச தப்பு அதுல தெரியாது. ஆனா அரசியல்ல ஒரு சின்ன தப்பு செஞ்சீங்கன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் போட்டு காட்டுவாங்க. ஊடகங்கள் உங்களை விவாதிக்கும், ஊடகங்கள் வந்து உங்களை கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க, மக்கள் கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. நீங்க வந்து கோடி கணக்குல செலவு பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ணிருப்பீங்க. ஆனா ஒரே ஒரு தப்பு பண்ணி மாட்டினீங்க அப்படின்னா இந்த மக்கள் உங்களை திட்டுவாங்க, உங்களை எதிர்த்து பேசுவாங்க.
உங்களை ஏசுவாங்க. இது எல்லாமே வந்து அரசியல்ல நடக்கும். சோ இதையெல்லாம் தாங்கிக்கிற மனப்பக்குவம் இருந்தா அரசியலுக்கு வாங்க. சோ விஜய் அவர்களுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்குமா அப்படிங்கிற இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் அவருக்கான ஆதரவு என்பது ஆஹ் குறைவு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னங்க, இப்பதான் வந்து விஜய் தமிழர், இதற்கு முன்னால் ஆண்டவங்க எல்லாம் வந்து வெளி மாநிலத்துக்காரங்க, விஜய் தமிழர் சப்போர்ட் பண்ணலாம், அவர் வந்தது சரிதான்னு சொன்னீங்க. இப்ப வந்து மக்களோட ஆதரவு விஜய்க்கு குறைவா தான் இருக்குன்னு சொல்றீங்களே, இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொல்லிட்டேன் யங்ஸ்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனா அந்த ஃபேமிலி மேனு இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா கிடையாது. அதே நேரத்துல மிகவும் முக்கியமான பாயிண்ட், தமிழ்நாட்டுல முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் இருக்கிறது. இது வந்து தமிழ்நாட்டுல எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேல அரசியல் கட்சிகள் இருக்கிறது. அதுல இப்ப விஜய் அவர்களும் கட்சி தொடங்கி உள்ள சேர்ந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு முன்னூற்றி ஐம்பதுல இருந்து முன்னூற்றி அறுபது அரசியல் கட்சிகள் வரைக்கும் தமிழ்நாட்டுல இருக்கு. இத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் தமிழ்நாட்டுல உறுப்பினர்கள் இருக்காங்க. அப்போ புதிதாக உறுப்பினர்கள், புதிதாக நிர்வாகிகள் இதெல்லாம் வந்து கொண்டு வரணும் அப்படின்னா அந்த விஜய் மக்கள் இயக்கத்துல இருக்கிறவங்கள மட்டும் போட்டா பத்தாது. அந்த அதுல வந்து அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய ஆட்களையும் உள்ள சேர்க்கணும். இப்ப விஜய் மக்கள் இயக்கத்துல இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள், நான் சொன்னேன் இல்லையா, அந்த டீனேஜ்ல இருந்து முப்பது வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள், அவங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது, அரசியல் அனுபவம் அவங்களுக்கு இருக்காது. அதனால இந்த விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளை வந்து நம்ம அரசியலுக்குள்ள கொண்டு வந்து அவங்கள வந்து மேடைகள்ல பேச வச்சு அவங்கள அவனா அவங்கதான் வந்து மெயின், அவங்கதான் மேடையில பேசுவாங்க, மக்களை போய் சந்திப்பாங்க, அரசியல் பணிகளை அவங்க தான் செய்வாங்க, கட்சி பணிகளை அவங்க தான் செய்வாங்க. சோ அரசியல் கட்சி ரெண்டையும் வந்து கண்ண பாத்துக்கிறது வந்து இந்த நிர்வாகிகள் தான். அப்படி இந்த விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளுக்கு அரசியல் அனுபவம் என்பது மிகவும் குறைவாக இருக்கும். அதனால இந்த விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் இளைஞர்கள் அதிகமா வந்து இருப்பாங்க. இவங்களுக்கு அரசியலை சொல்லிக் கொடுப்பதற்கு மற்ற கட்சிகள்ல அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவர்களோ அல்லது மூத்த அரசியல் தலைவர்கள், ஓய்வுல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் யாரையாவது அழைத்து ஒரு ஆலோசனை கேட்டு இப்படி பண்ணலாம் கட்சி, இப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த ஆலோசனையெல்லாம் கேட்டு அதன்படி செயல்படலாம். அப்படிலாம் செயல்பட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு மக்களோட ஆதரவை பெற முடியும். ஏன்னா மக்கள் வந்து இப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த நடிகர்களுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு மக்கள் கிட்ட வந்துருச்சு. எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டாங்க, ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டாங்க, கருணாநிதிக்கு ஓட்டு போட்டாங்கன்னா அந்த டைம்ல சினிமாவை உண்மைன்னு நம்புனாங்க தமிழக மக்கள், சினிமாவை உண்மைன்னு நம்புனாங்க, அதனால மக்கள் வாக்களித்தார்கள். இப்ப சினிமா அப்படிங்கிறது டூப்புன்னு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் வந்து இன்னமும் சினிமா நடிகர்களுக்கு வாக்கு செலுத்திட்டு தான் இருக்காங்க, சினிமா நடிகர்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ரஜினி வந்தாலும் எங்களுக்கு சரின்னு தான் சொல்றாங்க, விஜய் வந்தாலும் சரின்னு சொல்றாங்க. விஜய்க்கு ரசிகர்கள் ஆதரவு இருக்கு, இளம் பெண்கள் இளைஞர்களின் ஆதரவு இருக்கிறது. ஆனால் தமிழக மக்கள் அனைவரின் ஆதரவையும் பெற வேண்டும் என்றால் விஜய் அவர்கள் மற்றும் அந்த இயக்கத்தினர், விஜய் மக்கள் இயக்கம் இப்ப கட்சியா மாறி இருக்கு இல்லையா, தமிழக வெற்றி கழகம், இந்த தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் மிக கடுமையாக உழைக்க வேண்டும். இப்ப ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொன்னா அது நடக்காது. பத்து வருடங்கள் ஆகும் கட்சி வளர்றதுக்கு. இதை வந்து விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தான் கட்சி ஓரளவுக்கு வளர்ச்சி பெறும். பத்து வருஷம் கடுமையா வேலை செய்யணும், அப்படின்னாதான் கட்சியை நிலைநிறுத்த முடியும். இதையும் வந்து விஜய் அவர்களும் சரி, அந்த மக்கள் இயக்க நிர்வாகிகள், அவருடைய ரசிகர்கள், நமக்கு வந்து தலைவர் போஸ்ட் கொடுப்பாரு அப்படின்லாம் நினைக்கிறாங்க இல்லையா? சோ கட்சி அவங்கள நினைக்கட்டும், அவங்க அரசியலுக்கு வரட்டும், தப்பு இல்லை. சோ அவங்களாம் இந்த பாயிண்ட் எல்லாம் யோசிக்கணும். சோ மக்களோட மென்டாலிட்டி எப்படி, யங்ஸ்டர்ஸ் எப்படி யோசிப்பாங்க, ஒரு முப்பதுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்கவங்க எப்படி யோசிப்பாங்க, ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க எப்படி யோசிப்பாங்க, ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அவங்களாம் நம்மளை வீழ்த்த நினைப்பாங்களே. தமிழ்நாட்டுல ஏற்கனவே நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு. தமிழ்நாட்டுல பாஜகவும் வந்து பவர்ஃபுல்லா உள்ள நுழைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே திமுக அதிமுக வலுவா இருக்காங்க, பாமக இருக்கு, விசிக இருக்கு. தமிழ்நாட்டுல பல அரசியல் கட்சிகள் இருக்கிறது. இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் உறுப்பினர்கள் ஆல்ரெடி இருக்காங்க. புதுசா உறுப்பினர்களை சேர்க்கணும். விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளை மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளால வந்து எதுவும் செய்ய முடியாது. உறுப்பினர்கள் வந்து பொதுமக்கள் சேரணும். அந்த உறுப்பினர்கள் அப்படிங்கிற அந்த லிஸ்டுக்குள்ள பொதுமக்கள் உள்ள நுழையணும். ஏன்னா இப்ப இருக்கிற எல்லா மக்களுமே ஏதோ ஒரு கட்சியில கண்டிப்பா இருக்காங்க. அப்போ புதுசா சேரணும்னா புதுசா வந்து அந்த பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்கூல் பசங்கள்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கணும். சோ அந்த மாதிரி டீனேஜ்ல இருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா அடுத்த ஒரு பத்து வருஷத்துல புதியதாக உறுப்பினர்களை உள்ள கொண்டு வர முடியும். அப்படி இல்லைன்னா ஏற்கனவே கட்சியில இருக்கிறவங்கள பேசி நம்ம கட்சிக்கு கொண்டு வரணும். அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மேடை பேச்சுக்கள் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ ஆந்திரா எடுத்துக்கிட்டீங்கன்னா குறைவான அளவு தான் அரசியல் கட்சி இருக்கு. மற்ற மாநிலங்கள் தமிழ்நாடு, இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல தான் அதிக அரசியல் கட்சி இருக்கு, முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல. ஆனா இப்ப மற்ற ஸ்டேட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவு அரசியல் கட்சிகள் என்பது கிடையாது. ஒரு அஞ்சுல இருந்து பத்து வரைக்கும் தான் அரசியல் கட்சி இருக்கும். அது ஆந்திராவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், மற்ற எந்த மாநிலம்னாலும் எடுத்துக்கோங்க, அதிகபட்சம் பத்து கட்சி இருக்கும். தேசிய கட்சிகள் ஒரு ரெண்டு மூணு இருக்கும். காங்கிரஸ், பிஜேபி, ஆம் ஆத்மி இருக்கும். மற்றபடி மாநில கட்சிகள்னு சொல்லிட்டு அது ஒரு அஞ்சாறு கட்சி இருக்கும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி கட்சிகள் இருக்காது. ஆனா தமிழ்நாட்டுல அப்படி இல்லை. தமிழ்நாட்டுல மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அளவுக்கு அதிகமாக அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் பெருகி கிடக்கின்றன. குப்பை மாதிரி குவிஞ்சு கிடக்குது. இப்ப புது கட்சி துவங்கி இன்னும் பத்து வருஷம் ஆகும் இந்த கட்சியை டெவலப் பண்றதுக்கு. அதனால மக்களின் ஆதரவை, மக்கள் ஆதரவு கிடைக்கும். அந்த ஆதரவை வர கொண்டு வரணும், உள்ள கட்சிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா கடுமையாக, மிக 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 கடுமையாக உழைக்க வேண்டும். அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். சோ மக்கள் ஆதரவு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கறதுல இவங்க கடினமா உழைச்சாங்கன்னா மக்கள் ஆதரவு கண்டிப்பா கிடைக்கும். இதுதான் வந்து பதில். அடுத்ததா மூணாவது பாயிண்ட், அரசியலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதற்கு முன்னால சொன்ன பாயிண்ட், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் விஜயை பத்தினது, அவர் அரசியலுக்கு வருவாரா வர்றதா அதை பத்தினது. அடுத்ததா வந்து மக்கள் ஆதரவு, மக்களை பத்தி பேசியாச்சு. இப்போ மூணாவது பாயிண்ட்ல விஜய் அவர்களுக்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள். ஏற்கனவே இத்தனை அரசியல் கட்சி இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அதுல பவர்ஃபுல்லா நிறைய அரசியல் கட்சி இருக்கு தமிழ்நாட்டுலங்கிறதையும் சொல்லிட்டேன். இத்தனை பவர்ஃபுல்லான அரசியல் கட்சிகள் எல்லாத்தையும் தாண்டி அரசியலில் ஒரு தாக்கத்தை விஜய் ஏற்படுத்த வேண்டும். இதற்கு வந்து பல அரசியல் கட்சிகள் முட்டுக்கட்டையா இருப்பாங்க. ஒரு ஒரு மாவட்டத்திலும் விஜய் கட்சி தொடங்குறாரு, விஜயோட கட்சிக்காரங்க இருக்காங்கன்னா அவங்கள வேலை செய்ய விடாம தடுப்பாங்க, ஏதாவது பிரச்சனை கொடுப்பாங்க, குடைச்சல் கொடுப்பாங்க, இல்ல விஜய் அவர்களுக்கே ஏதாவது குடைச்சல் கொடுப்பாங்க. இப்ப ஆளும் கட்சி திமுக இருக்கு, இவங்களே வந்து குடைச்சல் கொடுப்பாங்க, பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்குவாங்க. ஏற்கனவே ரஜினி வந்து கட்சி அரசியலுக்கு வரேன்னு போஸ்ட் போட்ட உடனே மிரட்டினாங்க. அடுத்த கொஞ்ச நாள்லயே நான் அரசியலுக்கு வரமாட்டேன்னு ஒதுங்கிட்டாரு. சோ மிரட்டலுக்கு பயந்து விட்டார் ரஜினிகாந்த். அதுல விட்டுருங்க, அது அவரோட குணம். அவரை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பாதிச்சோமா செட்டில் ஆனோமா, அதுதான் அவரோட அவரோட லைஃப். ஸோ இப்போ விஜய் அவர்கள் துணிஞ்சு இறங்கியிருக்காரு. அரசியல்ல இவரோட வருகை தாக்கத்தை ஏற்படுத்தும்னா ஏற்படுத்துமான்னு கேட்டா நிச்சயமா ஏற்படுத்தும். இதையும் நான் சொல்றேன், ஏற்படுத்தும். எப்படி ஏற்படுத்தும் அப்படின்னா, அந்த யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஏற்படுத்தும் பொழுது அப்ப மக்களோட கவனம், இவர் ஒரு நடிகர் என்ற ஒரு காரணத்தினால அவங்களோட கவனம் வந்து விஜய் மேல விழும். இப்ப விஜய் வராருங்கும் போது எல்லாருமே பார்க்க வருவாங்க. விஜய்க்கான அந்த வாக்குகளும் வந்து குறிப்பிட்ட சதவீதம் வரும். ஆனா வந்து ரொம்ப அதிகமா வந்துரும், கோடிக்கணக்குல வரும் அப்படின்லாம் எதிர்பார்க்க முடியாது. சோ விஜய் அப்படிங்கிற அந்த ஒரு முகத்துக்காக மக்கள் கூடுவாங்க. அப்படி கூடும் பொழுது மற்ற அரசியல் கட்சிகளுக்கு அது வந்து ஒரு சின்ன பின்னடைவு வரும். என்னடா அது விஜய் மாதிரியான ஒரு பெரிய ஸ்டார் வரும் பொழுது இவங்களுக்கு வந்து அது மனசு உறுத்தலா இருக்கும். ஒருவேளை விஜய் ஜெயிச்சுட்டா, ஒருவேளை ஒரு பத்து தொகுதியை விஜய் புடிச்சிட்டா, ஒருவேளை மக்கள் ஓட்டு போட்டுட்டா, இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் யோசிப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, விஜயை எப்படி அடக்க வேண்டும் அப்படின்லாம் யோசிப்பாங்க. இதையும் விஜய் அவர்கள் பார்க்க வேண்டும். தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா அவர் சினிமாவுல நடிக்க மாட்டேன்னு சொன்னார் பாத்தீங்களா, அது வந்து ஒரு நல்ல முடிவு. அரசியல்னு வந்துட்டா நான் சினிமாவில நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார்ல, அது வந்து நல்ல முடிவு. என்ன நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வராங்கன்னா அரசியலுக்கு வந்துட்டா சினிமாவை விட்டுறணும். சினிமாவிலையும் நடிச்சுக்கிட்டு அரசியல்லையும் இருந்துகிட்டு அப்படி இருந்தாங்கன்னா அந்த கட்சியும் ஒழுங்கா நடத்த முடியாது, இவங்களால ஆட்சியையும் பிடிக்க முடியாது. அரசியல்னு வந்துட்டீங்கன்னா சினிமாவை விட்டு ஒதுங்கி வந்துடணும், கோடம்பாக்கத்தை விட்டு வெளியே வந்துடணும், கோடம்பாக்கத்துல இருந்து கோட்டைக்கு வந்துடணும், கோட்டை இருக்கிற ஏரியாவுக்கு வந்து அரசியல் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடணும். அதனால விஜய் எடுத்திருக்கிற முடிவு வந்து அந்த படத்துல நடிக்க மாட்டேன், இனிமே வந்து நேரடியா அரசியல் இறங்குவேன்னாரு பாத்தீங்களா, அது வந்து சரிதான். அப்படி களத்துல இறங்கி முழு நேர அரசியல்வாதியாக மாறி தமிழகத்தில் கடுமையாக உழைத்தால் தாக்கம் ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்தால் அது நிச்சயமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் ஆதரவு இல்லை, பிரச்சாரம் இல்லை, தேர்தலில் போட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் எங்களுடைய டார்கெட் அப்படிங்கிறத விஜய் அவர்கள் சொல்லி இருக்கிறார். அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள இன்னும் ரெண்டு வருஷத்துல கட்சியோட அந்த பேசிக் உள்கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அடிப்படை உள்கட்டமைப்பு, அதை வந்து பலப்படுத்தணும். ஒரு ஒரு மாவட்டத்திலும் நிர்வாகிகள் போடணும். சரி, இவங்க விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளே போடட்டும், போட்டாலுமே அவங்களுக்கு அரசியல் சொல்லித்தர நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மற்ற அரசியல் கட்சிகள்ல ஓய்வுல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு ஆலோசனை கேட்கலாம். இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள இந்த பேசிக் லெவல்ல இருக்கக்கூடிய இந்த அடிப்படை கட்டமைப்புகளை கொஞ்சம் பலப்படுத்திட்டு அதற்கு பிறகு விஜய் அவர்கள் நிறைய நலத்திட்டங்களை செய்யணும். அவர் வந்து நிறைய உதவிகள் மக்களுக்கு செய்யணும். அதுல அதுலயும் குறிப்பாக விஜய் அவர்கள் நன்றாக பேச வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா நன்றாக மேடையில் பேச தெரிந்தவர்களுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. நீங்க நல்லா கவனிங்க, எம்ஜிஆர் வந்து அந்த நடிகர் அப்படிங்கிற அந்த ஒரு பிம்பம் இருந்தது. எம்ஜிஆர் விட்டுருங்க, ஏன்னா எம்ஜிஆர் வந்து நல்லவர் நல்லவர்னே மக்கள் நம்பிட்டாங்க. எம்ஜிஆர் நல்லவர், நம்பியார் கெட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்பிட்டாங்க. நம்பியாரை பார்த்த உடனே விளக்கமாத்தை எடுத்துட்டு அடிக்க வந்த பொம்பளைங்க எல்லாம் இருக்காங்க அந்த காலத்துல. சோ அந்த நடிகர் என்ற அந்த காலத்து மக்களை வந்து எளிதா கவர்ந்துட்டாரு எம்ஜிஆர். பட் எம்ஜிஆர் மாதிரியே கற்பனை பண்ணிட்டு இன்னைக்கு நம்மளால எதுவும் செய்ய முடியாது. மேடை பேச்சுக்களில் சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த மேடை பேச்சுக்கள் சிறப்பாக இருந்து நல்ல பாயிண்ட் எல்லாம் எடுத்து பேசுற மாதிரி இருந்தா மக்களை எளிதாக கவர முடியும். ஆகவே இந்த மூணாவது பாயிண்ட், அரசியலில் விஜயின் வருகை என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற இந்த மூன்றாவது கேள்வியில நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, விஜய் அவர்கள் சினிமாவை தள்ளிவிட்டு முழு நேர அரசியலில் களமிறங்கி முழு நேரமாக அரசியல் வேலைகளை செய்தால் மக்களின் கவனத்தை ஈர்ப்பதற்கான அரசியல் வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்ய வேண்டும். அப்படி செய்தால், கடுமையாக உழைத்தால் நிச்சயமாக அரசியலில் தாக்கம், மிகப்பெரிய தாக்கம் என்பது தமிழக அரசியலில் ஏற்படும். ஆனால் இது அனைத்துமே விஜய் அவர்களினுடைய கையிலும் அவருடைய இயக்கத்தின் கையிலும் மூன்றாவதாக மக்களின் கையிலும் இருக்கிறது. விஜய் அவர்கள் வெற்றி பெறணும்னா மூணே பேர் தான் கடுமையா உழைக்கணும். அதாவது ரெண்டு பேர் கடுமையா உழைக்கணும், ஒருத்தரை நம்பி இருக்கணும். விஜய் கடுமையாக உழைக்க வேண்டும், அவருடைய இயக்கம் கடுமையாக உழைக்க வேண்டும், மக்களுடைய தீர்ப்பு. இந்த மூன்று விஷயங்கள் தான் இந்த விஜய் அவர்களினுடைய இந்த அரசியல் பிரவேசத்தை முடிவு செய்யும், அந்த வெற்றியையும் முடிவு செய்யும். கட்சிக்கு பேர் வச்சுட்டாங்க தமிழக வெற்றி கழகம்னு.
அது தமிழக வெற்றி கழகமா அல்லது தோல்வி அடையுமா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்புறம் கடைசியா ஒரு பாயிண்ட் நான் சொல்லிடுறேன். இப்போ கட்சிக்கு பேர் வச்சாங்க இல்லையா, இந்த பேர் வந்து எனக்கு பிடிக்கலாங்க, அதுதான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா வெற்றி கழகம் என்ற பெயரை அவர் வைத்திருக்க கூடாது. ஏன் சொல்றேன்னா, இப்போ ஒரு தொகுதியில வந்து இப்போ போட்டியிட்டு தோத்துட்டாங்களோ தோத்துட்டாங்கன்னா மக்கள் என்ன தெரியுமா சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, எப்பா வெற்றி கழகம்னு பேர் வச்சுக்கிட்ட தோத்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி மக்கள் கேலி செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். மக்கள் கேலி செய்வதற்கு நாம இடம் கொடுக்க கூடாது. நம்ம பேர் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும். அந்த பேர் எப்படி இருக்கும்னா, அந்த பேரை கேட்கும்போது மக்களுக்கு வந்து ஒரு இது இருக்கணும், ஒரு உணர்வு வரணும். வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வைக்கும் பொழுது ஒரு சில தொகுதியில நீங்க தோ தோத்துட்டீங்க, இப்போ ஒரு எலெக்ஷன்ல நின்று தோத்துட்டீங்கன்னா வெற்றி கழகம்னு பேர் வச்சா மட்டும் போதாது, வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்க, பயங்கரமா ட்ரோல் பண்ணுவாங்க. சோ இதனால வந்து நான் என்ன வந்து யோசிச்சேன், விஜய் எப்படி பேர் வைப்பாருன்னு யோசிச்சேன்னா, இன்னும் கொஞ்சம் டீசெண்டா அந்த வெற்றி இந்த மாதிரி கிரிஞ்சா இல்லாம கொஞ்சம் டீசெண்டா வைப்பாருன்னு யோசிச்சேன். என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கிறது இதுக்கு முன்னால இருந்த இயக்கம். அதுல அந்த விஜய்ங்கிற பேரை மட்டும் எடுத்துட்டு தமிழக மக்கள் இயக்கம் அப்படி அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு மக்கள் இயக்கம் அப்படின்னு பேர் வச்சிருந்தாருன்னா மக்களோட கவனம் இன்னும் அதிகமாக ஈர்க்கப்பட்டிருக்கும். சோ இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது கொஞ்சம் கிரிஞ்சா இருக்கு, வேற ஒன்னும் இல்ல, சரிங்களா? அதனால இப்பவே கூட ஒன்னும் கெட்டு போகல, இப்பவே நாளைக்கே போயிட்டு அந்த விஜய்ங்கிற பேரை மட்டும் எடுத்துட்டு தமிழக மக்கள் இயக்கம் அப்படின்னு பேரை மாத்திட்டு வந்துருங்க. இதுல மூன்று கேள்விகள் வந்து நாம கேட்டு அது சம்பந்தமா பேசியிருந்தோம் இல்லையா? அந்த மூன்று விஷயங்கள் இல்லாம இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது, அதையும் வந்து சொல்லி ஆகணும். நடிகர் விஜய் அவர்கள் சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வர்றதுனால சினிமா துறையில மற்ற நடிகர்கள் அஜித், சூர்யா, விக்ரம் இந்த மாதிரியான மற்ற நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த நடிகர்களோட ரசிகர்கள்லாம் வந்து பெரும்பாலும் விஜய் அவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது விஜய் அவர்களுக்கு எதிராக அஜித் ரசிகர்களோ, சூர்யா ரசிகர்களோ, இன்னும் பிற நடிகர்களின் ரசிகர்களோ விஜய்க்கு எதிராக வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விஜயை வந்து கடுமையா வந்து ட்ரோல் பண்ணுவாங்க, கேலி இன்னும் வந்து என்னென்னலாம் வந்து அவருக்கு எதிராக செய்ய முடியுமோ அதையெல்லாம் வந்து அவர் அவர்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். சோ விஜய் அவர்களுக்கு ஒரு பக்கம் ஆதரவும் இருந்தாலும் எதிர்ப்புகளும் இன்னொரு பக்கம் இருக்கு. அதே நேரத்துல அண்ணாமலை போன்ற ஒரு படித்த ஐபிஎஸ் அதிகாரி அவரும் அரசியலுக்கு வராரு, அவரும் அரசியலுக்கு ஒரு இளைஞர். விஜய் அவர்களும் அரசியலை பொறுத்த வரைக்கும் அவரும் ஒரு இளைஞர் தான். இப்படி அண்ணாமலை அவர்கள் புதிதாக உள்ள வந்திருக்கிறாரு. அடுத்ததாக ஒரு சில வருடங்கள்ல விஜய் அவர்கள் புதிதாக உள்ள வராரு. தமிழக அரசியல் களம் கொஞ்சம் கொஞ்சமாக திசை திரும்புகிறது. படித்த ஐபிஎஸ் அதிகாரியா அல்லது நடித்த விஜயா, படித்த தலைவரா நடித்த தலைவரா என்பதை தமிழக மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அடுத்ததா இன்னொரு விஷயத்தையும் அரசியல் விமர்சகர்கள் சொல்லுகிறாங்க, பொதுமக்களும் சரி விமர்சகர்களும் பேசுகிறாங்க. பாஜகவின் அழுத்தம் தான் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகிறார், திமுகவிற்கு எதிராக விஜயை வந்து பாஜக தூண்டி விடுறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு தாங்க. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே ஒரு இருபது வருஷமாவே சினிமா துறையில விஜய் வந்து ஓரளவுக்கு பெயர் போன நடிகரா வந்ததுல இருந்தே விஜய் அவர்களுக்கு அரசியல் ஆசை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு. கடந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாவே அவருக்கு அந்த அரசியல் ஆசை அரசியல் ஆசை என்பது இருக்கு. அதனால நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததற்கு பின்னால பாஜகவின் அழுத்தம் என்பது என்ற செய்தி வந்து தவறானது. அவருக்கு அந்த ஆசை இருக்கு, அந்த எண்ணம் இருக்கிறதுனாலதான் அவர் வந்திருக்கிறாரு. அதனால இதற்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, ரெண்டையும் வந்து முடிச்சு போடாதீங்க. இதுல விஜய் அவர்களினுடைய இந்த வருகையால திமுகவிற்கு பின்னடைவு ஏற்படுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக பின்னடைவு ஏற்படும். ஏனென்றால் ரஜினியை பார்த்தும் திமுக பயந்தாங்க. ரஜினி வந்துட்டா அவருக்கு வந்து நிறைய ரசிகர்கள் சப்போர்ட் இருக்காங்க, திமுக அடி வாங்கிருமோ அப்படிங்கிற ஒரு பயம். இப்ப விஜய் வர்றதுனால திமுகவுக்கு ஒரு பயம் இருக்கும். திமுக அதிமுக மாதிரியான அரசியல் கட்சிகளுக்கு நிச்சயமாக பயம் இருக்கும். ஆனால் பாஜகவை பொறுத்தவரை விஜய் அவர்கள் வந்தாலும் சரி, இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் சரி, பிஜேபியை பொறுத்தவரை அவங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காங்க. அவர்கள் இந்துத்துவ கொள்கை, தேசிய கொள்கை, அந்த கொள்கையில அவங்க தெளிவா இருக்காங்க. அவங்க வந்து கடுமையா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ விஜய் அவர்களினுடைய வருகையால திராவிட கட்சிகளுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படலாம். திராவிட கட்சிகளுக்கு எதிராக இளைஞர்கள் விஜய் அவர்கள் பக்கம் கவனம் திரும்பும். ஒரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் பக்கம் திரும்புது, இன்னொரு பக்கம் விஜய் அவர்களும் வரும் பொழுது விஜய் அவர்கள் பக்கமும் திரும்பும். விஜய் அவர்களினுடைய அந்த அரசியல் கூட்டணி, தேர்தல், அது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிறார் இல்லையா, அதை பொறுத்துதான் அவருடைய வெற்றி வாய்ப்பே இருக்கு. திராவிட கட்சிகளை புறந்தள்ளி விட்டு அவர் தனியாக நின்றால் ஒரு மாற்றம் நிச்சயமா மக்கள் வந்து திரும்பி பார்ப்பாங்க. இல்ல திமுக அதிமுகன்னு திராவிட கட்சிகளோட கூட்டணி அந்த மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் போனாரு அப்படின்னா நிச்சயமாக மக்களுடைய ஆதரவு கிடைக்காது விஜய் அவர்களுக்கு. அதனால விஜய் அவர்களினால் திராவிட கட்சிகளுக்கு தான் பயம். அதே நேரத்துல விஜய் அவர்கள் அவர் தேர்தல் நேரத்துல எடுக்கக்கூடிய அந்த முடிவுகளும் அவருடைய அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். நம்ம விஜய் அவர்களினுடைய அரசியல் வருகை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.